இந்திய ஒன்றிய அரசு தான் வந்துட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்றது சட்டப்பூர்வமானது. இந்த சர்வே எடுக்கிறத பற்றி தமிழக அரசு என்ன சொல்லுது அப்படின்னம்னா, அப்படி எடுத்தீங்க அப்படின்னம்னா அது இல்லீகல், சட்டத்துக்கு புறம்பானது, கோர்ட்டில் நிற்காது, இப்படியெல்லாம் இவங்க சொல்லிட்டு வராங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னீங்கன்னா, there is a statistical act. ஏதாவது ஒரு பொருளாதார காரணத்திற்கோ மேம்பாட்டிற்காகவோ திட்டமிடுதலுக்காகவோ நீங்கள் எந்த ஒரு சமூகத்தையும் எந்த ஒரு பகுதியையும் நீங்கள் சர்வே எடுத்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து தேவையான தரவுகளை பெற்றுக்கொண்டு அதன் மூலம் நீங்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம், திட்டங்களை தீட்டலாம், செயல்படுத்தலாம் அப்படின்ட்டு இருக்கு. reservation கொடுக்கறத நீ ஆதரிச்சிட்ட, சட்டபூர்வமானது. டேட்டாவா இல்லாத நீ ஒரு தீர்ப்பு கொடுத்திய, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு 10% பேர் எங்க இருக்குது சர்வே, எதை வச்சு பண்ண? இதே உச்சநீதிமன்றத்துக்கு இந்த கேள்வியை எழுப்பலாம். ஆனால் எழுப்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அப்படி கொடுத்ததே வந்துட்டு எதிர்த்து அந்த மக்களே நம்மளுக்கு கட்சிக்கு எதிராக போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவனும் பயப்படுறாங்க. இவ்வளவுதான். சமூக நீதி என்ற ஒரு விடயம் வந்துட்டு in exploitative society, in a capitalistic mode of production, இதில் வந்துட்டு நீங்கள் போராடி தான் நீங்கள் பெறணும், வேற வழியே இல்லை.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு வந்து மூத்த பத்திரிகையாளர் திருமிகு Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Bihar, Karnataka வை தொடர்ந்து Telungana விலும் சாதிவாரி கணக்கெடுப்பு கேஸ்ட் பேஸ்ட் சர்வே எடுத்திருக்கிறாங்க. சென்சஸில் சர்வே எடுத்திருக்கிறாங்க. சட்டசபையில் வைத்து விவாதம் நடத்தப்பட இருக்கிறதா சொல்கிறாங்க. சட்டசபையில் வைக்க டேபிள் பண்ணப்பட்டிருக்குது. அதை ஒட்டி வந்து தமிழ்நாட்டிலும் எடுக்கணும் நீண்ட கால கோரிக்கை மீண்டும் வந்து உயிர்ப்பட ஆரம்பிச்சிருக்கு. வழக்கமாக வந்து பாமக அதை கையில் எடுப்பாங்க. இந்த முறை பாமக காட்டமான ஒரு விமர்சனத்தை வச்சுருக்காங்க. அதுபோக மார்ச் 1ஆம் தேதி போராட்டம் நடத்தவிருப்பதாக நாம் தமிழர் கட்சியிலும் சொல்லியிருக்காங்க. இடம் தேதி குறிக்கப்பட்டிருக்கு, இடம் பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு. அதே மாதிரி தவெக சார்பில் ஒரு அறிக்கையும் கொடுக்கப்பட்டு சமூக நீதி பொய் வேடம் போடுபவர்களுடைய முகமூடி கலையும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அரசு வந்து ஏற்கனவே சட்டமன்றத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது ஒன்றிய அரசால் தான் எடுக்க முடியும், ஒன்றிய அரசு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தையும் போட்டிருக்கிறாங்க. அரசு பொய் சொல்லுது அப்படின்னு இந்த பக்கம் குற்றச்சாட்டுறாங்க. எங்ககிட்ட கணக்கு இல்லை, எங்களால் முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு பாமக வந்து கூட்டணியில் நீங்கள் தான் இருக்கீங்க, அங்கே கேளுங்க அப்படின்னு பால பாமக பக்கம் தட்டி விடுறதா திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு. ஓவராலாக இந்த இஷ்யூ எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இந்திய ஒன்றிய அரசு தான் வந்துட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்றது சட்டப்பூர்வமானது, அதில் ஒன்றும் இல்லை. அது சாதிவாரி கணக்கெடுப்பாக செய்யணும் அப்படின்றது வந்துட்டு தமிழக அரசு மட்டும் இல்லை, எல்லாருடைய கோரிக்கையும் தான். பாமகவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எல்லாருடைய கோரிக்கை அதுதான்.
இன்னைக்கு அகில இந்திய அளவில் கூட அந்த கோரிக்கை வந்து காங்கிரஸ்
ஆமாம் ஆமாம், அது ஒரு கோரிக்கை. ஆனால் இந்த சர்வே எடுக்கிறத பற்றி தமிழக அரசு என்ன சொல்லுது அப்படின்னம்னா, அப்படி எடுத்தீங்க அப்படின்னம்னா அது இல்லீகல், சட்டத்துக்கு புறம்பானது, கோர்ட்டில் நிற்காது, இப்படியெல்லாம் இவங்க சொல்லிட்டு வராங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னீங்கன்னா, there is a statistical act.
அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு பொருளாதார காரணத்திற்கோ மேம்பாட்டிற்காகவோ திட்டமிடுதலுக்காகவோ நீங்கள் எந்த ஒரு சமூகத்தையும் எந்த ஒரு பகுதியையும் நீங்கள் சர்வே எடுத்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து தேவையான தரவுகளை பெற்றுக்கொண்டு அதன் மூலம் நீங்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம், திட்டங்களை தீட்டலாம், செயல்படுத்தலாம் அப்படின்ட்டு இருக்கு. இப்போ இந்த சர்வே எடுக்கணும் அப்படின்ற ஒரு குரல் தமிழ்நாட்டில் எப்போ ஒலிக்க ஆரம்பிச்சது அப்படின்னா 2020 ஆகஸ்ட்ல இந்திய ஒன்றிய அரசனுடைய சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் social justice and empowerment ministry அன்றைக்கு இருந்த எடப்பாடி பழனிசாமி அரசுக்கு வந்துட்டு ஒரு கடிதம் எழுதுது. அதில் என்ன எழுதுது அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சீர்மரபினர் என்று சொல்லக்கூடிய தி நோட்டிஃபைடு ட்ரைப்ஸ், செமி நாடோடிஸ், நாடோடிஸ் இவங்க அவங்கவுங்க வாழக்கூடிய அந்த பகுதிகளில் அவருடைய வாழ்நிலை எப்படி இருக்குது, பொருளாதார நிலை எப்படி இருக்குது, அவங்க எந்த அளவுக்கு படிச்சிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு அவங்க வேலை வாய்ப்புகளில் வந்துட்டு அவங்களுடைய பங்கு இருக்கு, எந்த அளவுக்கு அவங்க பயன்பெற்றிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விவரத்தை சர்வே பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு யார் சொன்னது? இந்திய ஒன்றிய அரசனுடைய சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் அமைச்சகம். அப்ப அதுக்கு உத்தரவு போடுறாரு எடப்பாடி பழனிசாமி, அதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு பண்றாரு. அப்பதான் வந்துட்டு திரு ramadoss ஐயா அவர்கள் தலையிட்டு அவங்களுக்கு மட்டும் பண்ணக்கூடாது, அவங்களும் எம்பிசில தான் இருக்காங்க, நாங்க வன்னியர்களும் எம்பிசில தான் இருக்கிறோம், எங்களையும் சேர்த்தெடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. 115 கம்யூனிட்டிகளுக்கும் சேர்த்தெடுங்க அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. அப்ப அந்த இடத்துல தான் என்ன ஆச்சு அப்படின்னம்னா, அதற்கான நேரம் இல்லை அப்படி இப்படிலாம் ஏதாவது சொல்லிட்டு இப்ப தேர்தல் வருது, தேர்தல் வர்றதுக்குள்ள ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் ஒரு குறுக்கு வழியை நாடி 10.5 விழுக்காடு வன்னியர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசு உத்தரவு பிறப்பிச்சு நடைமுறை கொண்டு வர்றாரு எடப்பாடி பழனிசாமி. அதை அடுத்து தான் சமூக நீதி கூட்டமைப்பு, அதனுடைய அங்கத்துல நானும் ஒரு அங்கத்தினர் உறுப்பினர், அதில் வந்துட்டு அந்த சமூக நீதி கூட்டமைப்பின் சார்பாக வந்துட்டு கேஸ் போடுறாங்க. இதில் ப்ரிடாமினா இருக்கிறது வந்துட்டு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சீர்மரபினர் 68 சமூகங்கள் தான் அவங்கெல்லாம் இருக்கிறோம். இவங்கெல்லாம் வந்துட்டு தமிழ்நாட்டுடைய பாப்புலேஷன்ல ஒரு 1.25 கோடிக்கும் மேற்பட்டு இவங்க இருக்கிறாங்க. பல்வேறுபட்ட பகுதிகளில் மிகவும் பின்தங்கிய ஒரு வாழ்க்கை நிலை பொருளாதார ரீதியாக. அது மட்டும் இல்லாத கல்வி வேலைவாய்ப்புகளில் மிக கம்மியான ஒரு ரெப்ரசன்டேஷன் தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. அப்படின்ற ஒரு நிலையில இந்த சர்வே எடுக்கணும் அப்படின்றத வந்துட்டு கோரிக்கையை கைவிட்டு விட்டு எந்த விதமான தரவுகளுமே இல்லாம வந்துட்டு ramadoss கேட்டுக்கொண்டாருன்னு 10.5% கொடுத்துட்றாங்க. நீதிமன்றத்துக்கு நாங்கள் போகிறோம், சமூக நீதி கூட்டமைப்பு போகுது, கேஸ் போட்டு உடனே நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா 10.5 எந்த அடிப்படையில் கொடுத்த, where is the statistics in support of this claim அப்படின்னு உடனே இல்லை, நீங்கள் கொடுத்துருக்கிற டேட்டா, நீங்கள் காட்டுற டேட்டா வந்துட்டு ரொம்ப ஏஜ் ஓல்டு ஆன்டிகேட்டட் டேட்டா, இதை வச்சுக்கிட்டு நான் இதை இது பண்ண முடியாதுன்னு அந்த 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 உத்தரவை வந்துட்டு தள்ளுபடி பண்ணிடுச்சு. தமிழக அரசனுடைய அந்த இதை தள்ளுபடி பண்ணிச்சு, 10.5 இடஒதுக்கீட்டை தள்ளுபடி பண்ணிடுச்சு, முடிஞ்சு போச்சு. அப்ப நீதிமன்றம் என்ன சொல்லுது, எதுக்காக நான் தள்ளுபடி பண்ணேன் அப்படின்னம்னா, முதல்ல ஒரு கம்யூனிட்டிக்காக நீங்க ஒரு reservation கொடுக்க முடியாது. ஒரு சமூகத்துக்காக reservation கிடையாது. அதனுடைய பிற்படுத்தப்பட்ட தன்மை உறுதிப்படுத்தப்படணும். அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், இப்பத்தி தான் இருக்கணும், not antiquated அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கண்டிஷன் வைக்குது. இந்த ரெண்டு கண்டிஷன் வந்துட்ட உடனே நம்ம சொல்றோம், அதுக்குள்ளே ஒரு ஸ்டாலினுடைய ஆட்சி வந்தது, இவரும் அதே மாதிரி 10.5க்கு வந்துட்டு ஒரு அரசு உத்தரவு போடுறாரு, கெசட்டை வெளியிடுறாரு, அதெல்லாம் ஒன்றும் நடக்கல, முடிஞ்சு போச்சு. அப்போ நாங்களும் வலியுறுத்துறோம், இப்போ வந்து கேஸ்ட் சென்சஸ் எடுங்க. 22ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி மதுரையில் ஒரு மிகப்பெரிய பேரணி பொதுக்கூட்டத்தை நடத்தி அதெல்லாம் நானும் உரையாற்றினேன், எல்லாரும் உரையாற்றணும், தீர்மானங்களை நிறைவேற்றணும், அனுப்பணும், தமிழக அரசு இந்த சர்வே எடுக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் தமிழக அரசு என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் அதை எடுக்க மாட்டோம், அது எடுக்கிறது சட்டப்படியாக ஆகாது அப்படின்ட்டு. அப்போ நாங்கள் கவுண்டரா சொன்னோம், சட்டப்படியா செல்லாதுன்னு நீங்க சொல்ற, ஆனா தமிழக அரசு 10.5 இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கொடுத்ததுல என்ன சொல்லுது அப்படின்னம்னா, நீதிமன்றம் இதற்கான டேட்டாவை ஃப்ரெஷ் டேட்டாவை கொடுன்னு. அப்ப அந்த ஃப்ரெஷ் டேட்டாவை நீ எங்க எடுப்ப?
அதுக்கு தான் சென்சஸ் எடுக்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
கிடையாது. அவன் தான் செய்யலையா, அவன் தான் செய்யலையா. உனக்கு எம்பவர் பண்றதுல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அவன் கேட்கறது நான் ஸ்டாட்டிஸ்டிக்கல் தரவு தானே கேட்கறான், தரவை நான் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லு, வரேன், தரவு எடு, சர்வே எடு, தரவு எடுத்துட்டு போ.
இல்லை, அதுல என்ன
நீதிமன்றத்துக்கிட்ட போற, அவன் கேட்கறான் இது எப்படி நீ எடுப்ப அப்படின்ட்டு. இதோ இருக்கு இந்த சட்டத்தின்படி நான் எடுத்தேன். ரெண்டாவது விஷயம், நீ தானே கேட்ட என்கிட்ட எங்க இருக்கு டேட்டா அப்படின்ட்டு, அந்த டேட்டாவுக்காக நான் இதை எடுத்தேன், முடிஞ்சு போச்சு. You substantiate your claim quoting the very Supreme Court's order. இதையும் நம்ம எடுத்து சொல்றோம். ஆனா அரசு சார்பை பேச வரவங்க என்ன சொல்றாங்க, இது கள்ள நோட்டு அடிக்கிற மாதிரின்றாங்க. சர்வே எடுத்து ஒரு டேட்டாவை ரெடி பண்ணி இந்திய ஒன்றிய அரசு கேட்குது, அதை எடுக்கலாம், the states are empowered to do. ஆனா அது கள்ள நோட்டு அடிக்கிற மாதிரி இது செல்லாது. ஏங்க நீங்க சென்சஸே எடுக்கிறதுக்கு நீங்க சொல்றீங்க, காஸ்ட் சென்சஸ் நம்மளும் வற்புறுத்துறோம். modi அரசு சொல்றது நாங்கள் அதை எடுக்கவே மாட்டோம்னுது. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா அதுக்கு பதில் இல்லை, பதிலே இல்லை.
நான் என்ன சொல்றாங்க அப்படின்னா,
அப்போ விஜயனுடைய இந்த அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, நீங்க ஏமாத்துறீங்க, தள்ளி போட பாக்குறீங்க அப்படின்னு சொல்றது கரெக்ட் தான்.
என்ன அவங்க சைடில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சென்சஸ் வேறு சர்வே வேறு. சர்வேக்கான வேலிடிட்டிங்கிறது ஒரு கொஷினபிளாக இருக்குது. சென்சஸ் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டால் வந்து அதை ஸ்ட்ரைக் டவுன் பண்ண முடியாது, அதுக்கு வேலிடிட்டி அதிகம். இப்போ Bihar இல் எடுத்துகிட்டு போய் வைக்கும்போது அவங்களால அதில் லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல, அவங்க சில டேட்டாஸை வந்து இது வந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Telungana லையும் வந்து 75 கேள்விகள் தான் கேட்கப்பட்டிருக்குது. ஆனால் சென்சஸில் 2011 சென்சஸில் 200 கேள்விகள் கிட்ட ஃபேக்டர்ஸ் கிட்ட வந்து அதில் அனலைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து சர்வே விட சென்சஸ் தான் வந்து இன்னும் வந்து ஒயிட் ஸ்ட்ரக்சராக இருக்குது, அதுக்கான வேலிடிட்டி அதிகம். அதனால் இப்போ நம்ம எடுத்துகிட்டு போனால் கூட அதில் லீகல் கான்சிக்வன்சஸ் இருக்குது. நம்ம சென்சஸ்க்காக நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ஃபோர்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க.
நீதிமன்றம் வந்துட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கு உத்தரவு பிறப்பிக்க முடியுமா முடியாதா? முடியாதுன்னு சொல்லிடுச்சு. இங்கே கேஸ்ட் வைஸ் தான் ரிசர்வேஷனே கொடுக்குறாங்க. அப்ப எனுமரேஷன் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கா இல்லையா? இப்படி வாங்க, நான் நீதிமன்றத்துக்கு கேட்கறேன், நீ கேட்குற data in 10.5 reservation, 10.5 reservation, the Supreme Court of India asked for a fresh data. How do I enumerate that? How do I get that? இந்த கேள்வி நீங்க நீதிமன்றத்தை பார்த்து கேளுங்க. ரெண்டாவது, இந்திய ஒன்றிய அரசனுடைய சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தால் அமைச்சகத்திலிருந்து வருது எங்களுக்கு உத்தரவு வந்து. அது என்ன கேட்குது அப்படின்னம்னா, இந்த மக்கள், இந்த பழங்குடிகள் அப்படின்ற மாதிரி, பிசி அப்படின்ற மாதிரி, எம்பிசி 27 விழுக்காடை வந்துட்டு நாங்கள் மூணா பகுக்க போறோம், 9 9%. இந்த மூணாவது 9% தான் இந்த டிஎன்டி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நாடு முழுவதும் இருக்காங்க. டிஎன்டி, நாடோட்டிஸ், செமி நாடோட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் இருக்கிறாங்க. அது கொடுக்க போறோம், அதுக்காக நீங்க எனக்கு தரவு அனுப்புன்னு சொல்லுது. அப்ப there is a requirement, there is a validity, there is an act, there is a court condition to obtain data. நானும் இருக்குதே. நீங்க சரியா ஒரு இடத்துல ஒரு வழக்க கோர்ட்டை நீங்க ரெப்ரசன்ட் பண்ணலன்னா அடிபடும் தான்.
இப்போது அந்த டிஎன்டிக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்டிருக்குது, minister of social justice empowerment கேட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் டிஎன்டிக்கு எடுக்கும்போது அது வேலிடாக இருக்குது. அதுவே இப்போ 10.5க்கோ இல்லை வேறு ஏதோ ஒரு சப் கிளாசிஃபிகேஷன்ஸ்க்கு எடுக்கும் பொழுது அதை கோர்ட் அக்செப்ட் பண்ணுவாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா, Bihar இல் பண்ணிட்டு அவங்க வந்து எக்ஸ்ட்ரீம் பேக்வர்டு கிளாஸ் EBC அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட் ஒரு கிளாசிஃபிகேஷனை எடுத்துகிட்டு போகும்பொழுது இவங்கெல்லாம் ஆல்ரெடி ரெப்ரசன்டடாக இருக்காங்க, இதுக்கு குவான்டிடேட்டிவ் டேட்டா இல்லை அப்படின்னு சொல்லி அந்த EBC அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணல அப்படிங்கும்போது இங்கேயும் அதே மாதிரியான ஒரு ஸ்டேச்சர் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற ஒரு கொஷின் இருக்கு.
இல்ல, அக்செப்டிங் அண்ட் not accepting வந்துட்டு how you are presenting the case அப்படின்றதுல தான் இருக்குன்ற. அவன் உயர்நீதிமன்றம் சொல்றாங்க அக்செப்ட் பண்ண மாட்டேன்ட்டு. உச்சநீதிமன்றத்துக்கு போ, உச்சநீதிமன்றத்தை சொல்லு, நீ கொடுத்த டைரக்ஷன் படி நான் செஞ்சுட்டேன், தோ இந்த கோர்ட்டு லோயர் கோர்ட்டு இல்லைன்னு சொல்லுது, இப்போ நீ பதில சொல்லு அப்படின்னு. அப்ப எனக்கு ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்குது. ஒன்று, என் டேட்டாவை நீ எடுத்துக்கோ, இல்லை இந்திய ஒன்றிய அரசுக்கு கேஸ்ட் வைஸ் சென்சஸ் எடுன்னு சொல்லி நீ உத்தரவு போடு. Under your powers under article 142 43 143 மீது உத்தரவு பிறப்பு. அவ்வளவுதான். நீங்க ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கணும்.
இந்த நீதிமன்றங்களுடைய இந்த கொஷின் சேர்த்து நீதிமன்றங்களுடைய வாதத்தின்படி நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா 10 விழுக்காடு கொடுக்கும்போது டேட்டா இல்லை, எந்த டேட்டாவின் அடிப்படையில் கொடுத்தீங்க அப்படின்னா அதை புறந்தள்ளிட்டாங்க.
EBC அப்படின்னு சொல்லி Bihar இல் கொண்டு வரும்போதும் எக்ஸ்ட்ரீம் பேக்வேர்டுன்னு சொல்லும்போது இதுக்கும் டேட்டா இல்லை, அவங்கெல்லாம் வந்து முன்னேறி இருக்காங்க, பின்தங்கி இல்லை அப்படின்னு அந்த டேட்டாவையும் ஸ்கிராப் பண்ணுறாங்க. பட் அதே 10% கொடுக்கும் பொழுது எந்த டேட்டா பேசிஸில் கொடுத்தீங்கன்னு கேட்கலாம், அதை வந்து அவங்க வேலிட் பண்ணுறாங்க. இப்போ வந்து ஓபிசிஸ்க்கான ரிசர்வேஷன்ஸை வந்து 50 வந்து நம்ம வயலேட் பண்ணி 69 வச்சுருக்கோம். அது 9th ஷெட்யூலில் இருக்குது, கேஸ் இருக்குது. அதர் ஸ்டேட்ஸில் போகும்போது இப்போ Bihar இல் தான் வந்து 50% எக்ஸ்ட்ரீம் பண்ணீங்க, எக்ஸிட் பண்ணீங்கன்னா அதையும் வந்து ஸ்க்ராப் பண்ணுறாங்க. ஆனால் EWS 10% கொண்டு வரும்போது அது 50% தாண்டி இந்திரா சகானி கேஸ் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டாக போகுது, அதை அலோவ் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது சுப்ரீம் கோர்ட்டோட ஸ்டாண்டே வெறியாக இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம வந்து என்ன டேட்டாஸ் வச்சாலும் அங்கே அந்த ஸ்டாண்டு டிஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம்.
இல்லைங்க, லீகல் ப்ரூடன்ஸ் அப்படின்றது என்னது? How you interpret the law, how you interpret your powers, how to interpret the requirement for the society. இப்போ 15(4) 16 அரசமைப்பு சட்டத்தின் கீழ் வந்துட்டு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு தரலாம் அப்படின்றது சரியா போச்சு. அதற்கான டேட்டா வந்துட்டு எடுக்கணும். எங்க இருக்குது வழி? எனக்கு அது சொல்லு. reservation கொடுக்கறத நீ ஆதரிச்சிட்ட, சட்டபூர்வமானது. டேட்டாவா இல்லாத நீ ஒரு தீர்ப்பு கொடுத்திய, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு 10% பேர் எங்க இருக்குது சர்வே, எதை வச்சு பண்ண? இதே உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த கேள்வியை எழுப்பலாம். ஆனா எழுப்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அப்படி கொடுத்ததே வந்துட்டு எதிர்த்து அந்த மக்களே நம்மளுக்கு கட்சிக்கு எதிராக போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவனும் பயப்படுறாங்க. எவ்வளவுதான். நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு கேஸை நீங்க சரியா ப்ரெசென்ட் பண்ணுங்க. இங்க உட்காந்துட்டு இருக்கிற நமக்கு தெரியுது. ஆனா இதை ஒரு அரசுகளும் செய்ய மாட்டேங்குது. என்னன்னா, இந்த அரசுகளுக்கு வந்துட்டு ஒரு உள்நோக்கம் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்ப இருக்கிறது ஏதோ தான் வந்துக்கிது பண்ணியாச்சு, இதுல ஏன் நம்ம போட்டு கையை விட்டு கலரணும், எதுக்கு அந்த தேன் கூடு கலைக்கணும், அதையே வந்துட்டு நம்மள தேன் வந்து நம்மளை கொட்டணும், அதனால நம்மளுக்கு ஏதாவது ஒரு அரசியல் பாதிப்பு ஏற்படும் அப்படின்ற அச்சம் தான் இங்கே இருக்குது, அங்கே இருக்குது, எல்லா இடத்துலையுமே இருக்குது. நீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதியும் ஒரு இண்டிவிஜுவல் தான். ஐயா தந்தை பெரியார் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு பார்ப்பனர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னது மாதிரி தான், அந்த மாதிரி தான் அது. நாம தான் வலிஞ்சு வழக்காடி இன்டர்பிரட் பண்ணி வாங்கணும். இப்ப முஸ்லிம்களுக்கு ஒரு 4 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்து ஆந்திரா பிரதேஷ் கவர்மெண்ட் வந்துட்டு ஒன்று உத்தரவு பிறப்பிச்ச போது, ராஜசேகர் ரெட்டி கவர்மெண்ட் பிடிச்ச போது, அதை எதிர்த்து கேஸ் போட்ட போது 3 நீதிபதிகள் கொண்ட அந்த பெஞ்சு 2:1 அதை ஸ்கிராப் பண்ணிச்சு. அப்போ வந்துட்டு என்ன சொல்லுச்சு, மத ரீதியா நீ கொடுக்க முடியாதுன்னு சொல்லுது. அந்த வழக்கில் வந்துட்டு அந்த ஆர்டருக்கு ஆதரவாக வாதிட்டவர் வந்துட்டு கேஜி கண்ணபிரான், தலை சிறந்த மனித உரிமை போராடி செத்துட்டார். இப்போ நோமோர். அவர் என்ன சொன்னார் அப்படின்னம்னா, இது மதத்துக்கு கொடுக்கல, முஸ்லிம்கள்லேயே இருக்கக்கூடிய ஒரு பிரிவினர்களுக்கெல்லாம் பார்த்து கொடுக்கறது, அவங்களுடைய சோசியோ எஜுகேஷன் எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் வச்சு கொடுக்கறது.
அப்படின்னு வரும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்படியெல்லாம் reservation கொடுத்தா மதம் மாறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி சொல்றாரு. அப்போ கேஜி கண்ணபிரான் சொல்றாரு, மதம் மாறலாம், ஆனா மதத்துல இருக்கக்கூடிய ஒரு செக்டுக்கு எப்படி நீ போய் மாறுவ அப்படின்னு கேட்டாரு. இதை ஓவர்லுக் பண்ணி தான் அதை உடைச்சாங்க. யாரு? நீதிபதிகள். நாங்கள் 2 2ல் 1 அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துட்டு போயிட்டாங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் இன்ஜஸ்டிஸ். இதுக்கு வந்துட்டு நம்ம மறுபடியும் மேலே எனக்கு ஒரு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடணும். சமூக நீதின்ற ஒரு விடயம் வந்துட்டு in exploitative society, in capitalistic mode of production, இதில் வந்துட்டு நீங்கள் போராடி தான் நீங்கள் பெறணும், வேற வழியே இல்லை. அதுக்கு போராடுறதுக்கு வலிமையாக நீங்கள் வந்துட்டு உங்களுடைய ஆர்குமெண்ட்டை, அதனால தான் வந்துட்டு இந்த லீகல் ப்ரூடன்ஸ் சொன்னேன் நான், அதை வச்சு நீங்கள் போராடணும். அப்போ தான் நம்ம ஜெயிக்க முடியும். அந்த மாநிலத்தை சொன்னா, அந்த ஸ்டேட்டு சொன்னா, இந்த ஸ்டேட்ல வேணான்ட்டான், இதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. பண்ணு துபார், I have the act, I have a legal requirement, this is what the court has ordered, now you tell me a way. நீ எடுக்க கூட வேணாம், இப்போ ஒரு கேஸ் போடு, போ, நான் அந்த மாதிரி பண்ண போறேன், நீ தடுப்பியா, ஏத்துக்கவே ஏத்துக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் கேஸை போடு, பாரு அப்புறம் என்ன வருது அப்படின்றது. என்ன சொன்னாங்க ஜல்லிக்கட்டு விடயத்துல? ஜல்லிக்கட்டு அண்டுமராண்டி காலத்து போட்டு அது இதெல்லாம் சொன்னாங்க. கடைசியில் வந்துட்டு இல்லை இல்லை அண்டர் அனிமல் வெல்ஃபேர் ஆக்ட், அது சென்ட்ரல் ஆக்ட், அதன்படி வந்து அது பேண்டு, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் செக் பண்ணிச்சு. நம்ம எப்படி போராடணும்? எப்படி போராடணும்? மக்கள் போராட்டம் மட்டும் இல்லை, லீகலா ஒரு விஷயத்தை எடுத்து வச்சோம். அது என்னன்னா, அரசமைப்பு சட்டப்பிரிவு 29(2) படி ஒரு மைனாரிட்டியினுடைய கல்ச்சுரல் ப்ரொடெக்ஷன் அப்படின்ற அடிப்படையில் நான் ஒரு மைனாரிட்டி, என்னுடைய கல்ச்சர் இது, நான் இதை ப்ரிசர்வ் பண்ணக்கூடிய உரிமை எனக்கு இருக்கு, அதன் அடிப்படையில் நான் சட்டம் இயற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவெளியில வச்ச ஆர்குமெண்ட்டை வச்சுதான், நம்முடைய ஆர்குமெண்ட்டை வச்சுதான் சட்டம் இயற்றப்பட்டு அது அப்ரோச். புரியுதுங்களா? அது எஜுகேஷனுக்காக இருக்கிறது. நம்ம இதுக்கும் நம்ம சேர்த்து சொன்னோம், கல்ச்சருக்கும் நம்ம சேர்த்து சொன்னோம். ஓகே ஆயிடுச்சு இல்ல? இப்ப என்ன சொல்லிடுச்சு உச்ச நீதிமன்றம், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது போடன்னு சொல்லிட்டு பேட்டா தள்ளி விட்டான்ல. அப்போ போராடுற போது தெளிவா இருக்கணும். ஸ்டாலின் அரசு இது தயாரா இல்லை, அவ்வளவுதான்.
இல்லை, எங்கே வாதம் வைக்கப்படுதுன்னா, பாமக அவங்களுடைய தேர்தல் கால நலனுக்காகத்தான் இந்த விஷயத்தை முன்னெடுக்கிறாங்க.
சார், தேர்தல் நலன்ற ஒண்ணு இல்லாம எதுவுமே இருக்காதுங்க. நேரு கூட சொல்லலாம், காந்தியை தவிர எல்லாருக்கும் சொல்லலாம், ஐயா தந்தை பெரியாரை தவிர எல்லாருக்கும் சொல்லலாம், அண்ணல் அம்பேத்கர் தவிர எல்லாரையும் சொல்லலாம். வள்ளலாருக்கு தான் தேர்தல் நலன்லாம் கிடையாது, ஐயா வைகுந்தருக்கு தேர்தல் நலன் கிடையாது, நாராயணகுருக்கு தேர்தல் நலன் கிடையாது, ஜோதிபா பூலேக்கு தேர்தல் கிடையாது. மற்றபடி நம்ம எல்லாருக்கும் தேர்தல் நலன் இருக்குது போங்க. அது ஒரு ஆர்குமெண்ட்டே கிடையாது. மக்களுக்கு செய்யும் போது அது இருக்கணும். ஏன்னா ramadoss ஸ்பெசிஃபிக்கா குறைய சொல்லக்கூடாது, அவரு சொல்றது கரெக்ட். நாம சொல்றது என்னன்னா அதை கரெக்டா எனுமரேட் பண்ணி அந்த ஸ்கேலை சரியா வைக்கணும்ன்றோம்.
புரியுதுங்களா? ஸோ கிளாசிபிகேஷன் இப்போ வந்திருக்குது, அதை கேட்டகரைஸ் பண்ணணும் அப்படின்றோம். நம்ம இன்னும் கீழே கொண்டு போ, இன்னும் போல கரெக்டாக அவங்களுக்கு கிடைக்கணும்னு. இப்போ நான் அந்த மாநாட்டுக்கு போறேன், சமூக நீதி மாநாட்டுக்கு போறேன். 2022 ஆகஸ்ட் 7. ஒரு பையன் கார் ஓட்டிட்டு போறாரு, அவர் பக்கத்துல தான் நான் உட்காந்துட்டு இருக்கிறேன். மாநாட்டை என்னை கூட்டு போறாங்க. அவர் யார் அப்படின்னம்னா நரிக்குறவர் சமூகம். தமிழ் என்ன படிச்சிருக்கிற அப்படின்னா, ஐயா நான் இன்ஜினியர் அப்படின்னா. எங்க பிரைவேட்ல தான் வேலை பார்க்குறான். அவன் அரசுகிட்ட வரவே முடியாது. அப்போ என்னன்னா இந்த பர்டிகுலரா இந்த இடத்துல அவங்களுக்கு reservation கொடுக்கணும். அதே எம்பிசியில அதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த இந்த இவங்கள இந்த 68 சீர்மரபினருக்குள்ள அதையே ஸ்பிளிட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தா தான் அவங்களுக்கு அது ரீச் ஆகும். இப்போ நான் ஒன்று சொல்றேன், இது எப்படியாப்பட்ட இம்பார்ட்டன்ஸ் வாங்கினது அப்படின்னு நிறைய பேருக்கு புரியாது. இப்போ நான் பிறந்த கம்யூனிட்டி, நீங்கள் பிறந்த கம்யூனிட்டி, மருது பிறந்த கம்யூனிட்டி, நம்மளெல்லாம் எடுத்துகிட்டு போட்டு போலீஸ் ஸ்டேஷன் வச்சுட்டு டமால் டிமின்லாம் அடிக்க முடியாது. ஆனால் இந்த நரிக்குறவர், இந்த மற்றவர்கள் எல்லாம், இந்த மலை சாதியினர், அவங்களெல்லாம் வச்சு பொழந்துகளுக்கு சாவடிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்காக பேசுறதுக்கு ஒரு டிஎஸ்பி கூட கிடையாது. ஒரே ஒரு குறவர் சமூகத்தை சார்ந்த ஒரு டிஎஸ்பி இருந்தான்னா, ஐயா நம்ம ஆள் ஒருத்தனை பிடிச்சிட்டு போயிட்டு விசாரிக்கிறேன்னு அடிக்கிறாங்கன்னு உடனே போடுவான். நான் டிஎஸ்பி பேசுகிறேன் இந்த ரேஞ்சு, என்ன எங்கள் ஆள் ஒருத்தர் எடுத்தாந்து வச்சுட்டு அடிக்கிறியா அவன் விசாரணை இருப்பாரு. இங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் பண்ணுவார், இல்லை இல்லை சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், விசாரி அவ்வளோதான், அடிச்சான்னா அது வேற அப்படின்னு அண்ணா அடிப்பாங்களா?
இதை ஒட்டி தான் ஒரு கேள்வி. நேற்று பாமக, அண்மையில் பாமகவுடைய முன்னாள் எம்எல்ஏ கணேஷ்குமார் பேசும்போது என்ன சொன்னார்னா, நீங்கள் ரேஷன் கடையில் வேலை பார்க்குறாங்க, இந்த வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டாவை கொடுக்குறீங்க, கிரேடு வைஸ் நீங்கள் கொடுங்க, எத்தனை செக்ரட்டரி இருக்காங்க, எத்தனை ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, எத்தனை எஸ்பிஸ் இருக்காங்க, அந்த மாதிரி கொடுங்க. அப்படி எடுக்கும் பொழுது ரெப்ரசன்டேஷன் இன்னமாக இருக்கும். அதாவது மொத்தமாக காவல்துறையில் இவ்வளோ இந்த சமூகத்தினர் இருக்காங்கன்னு சொல்லாமல் இந்த கிரேடில் இவ்வளோ கொடுக்கப்பட்டிருக்கு, பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு. இப்போ ஒரு கான்ஸ்டபிள் ஒரு சமூகத்தை சேர்ந்தவராக இருக்காரு, அவர் சேர்ந்த ஒரு சமூகத்தை ஒரு எஸ்பி அடிக்கிறாரு அப்படிங்கும்போது அதை விட வந்து ஒரு ஹையர் ஆஃபீஸர் வேற அந்த அடி வாங்குற சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவர் பேச்சை அந்த எஸ்பி கேட்பார், கான்ஸ்டபிள் பேச்சை கேட்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்பொழுது மேல் மற்ற ஹையர் ரேங்க்ஸ்லேயும் வந்து கொடுக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. ஓவரால் பார்க்காம ரேங்க் வைஸ் கொடுத்தா இன்னும் நல்லா இருக்குங்கிறது பாமகவுடைய கோரிக்கை.
டேட்டாவை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்றது ரைட்டு தான். டேட்டாவை பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்கணும். இல்லாட்டி ஒன்றிய இது உச்சநீதிமன்றம் கேட்டுச்சு இல்லையா, ஒரு ஜாதிக்கெல்லாம் கொடுக்க முடியாது, ஒரு கம்யூனிட்டிக்கெல்லாம் கொடுக்க முடியாது. reservation அப்படின்றது backwardness, you fixed by data. அப்படிதான் நம்ம கொடுக்க முடியும், அப்படிதான் செய்ய முடியும். எனவே அப்படிதான் எடுக்க முடியும், அப்படிதான் எடுக்கணும், அவ்வளோதான்.
என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.